இல்லை, தாலி ரீதியாக தோஷங்கள் கொடுக்குதுன்னு சொல்லக்கூடாது. அந்த காலத்தில் மஞ்சள் கயிறு பண்ணும்போது மாங்கல்யம், தங்க நகை இதெல்லாம் இருந்தது. ஆனால் மருத்துவத்துறைக்கு நம்ம போகும் பொழுது அவங்களுக்கு அங்கே இந்த எக்ஸ்ரே ஸ்கேன் இதெல்லாம் அதில் அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. மாங்கல்யத்தை கழட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாங்கல்யம் கழட்டு சஷ்டாஷ்டக தோஷமாக வேலை செய்யும். செவ்வாய் என்ற கிரகம் அந்த பெண்ணுக்கு 8ஆம் அதிபதியோ செவ்வாயோ சனி தீய கிரகத்துக்கு தொடர்பு வரும்போது இந்த பொண்ணு கோபத்தில் தலை கழட்டி போடும்னு எங்களுக்கு தெரியும். இல்லை அந்த பொண்ணு கேரக்டரு நல்ல கேரக்டர், அமைதியாகவும் இருப்பாங்க. ஆனால் தாலி கழட்டுற மாதிரி வந்ததுன்னா இந்த சூழ்நிலையாக இருக்கும். இது ஆணுக்கு வேறு மாதிரி வரும்.
இருக்கும்.
ஆணுக்கு தாலிங்கிறது கிடையாது. ஆனால் அவருக்கு விபத்து வர மாதிரி இருக்கும், பார்த்துக்கங்க, இல்லை ரத்த தானம் பண்ணுங்கன்னு. அப்போ இந்த தாலியை கழட்டுங்கிறது அது அவங்க ஜாதகத்தில் அமைப்பு அப்படி, அதனால் தோஷம் சொல்ல முடியாது. இது முன்னோர்கள் தெரிஞ்சு தான் தாலி கட்டுறது கோயிலில் வச்சு வரும். அப்போ அங்கேயே கொஞ்சம் நிவர்த்தி ஆயிரும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒன்று வாழ்ந்த வீட்டில் வைப்பாங்க, இல்லை கோயிலில் திருமணம் வைப்பாங்க.
ம்.
இன்றைக்கி தான் மண்டபம் வந்துருச்சு. அப்போ இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இல்லையா? அப்போ இருந்தது, வேலை செய்யலை. ஏன்னா நிவர்த்திக்கு அம்பாள் முன்னாடியோ கடவுள் முன்னாடியோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தோஷங்கள் குறைவு. ஒரு மனிதன் வாழ்ந்த இடத்துல பண்ணுறோம், மண்டபத்தில் எங்கெங்கே பூஜை பண்ணுறோம், மந்திரங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்குது, அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி கம்மி. அப்போ அங்கே வைக்கும்.